ஆனா உங்க பையனுக்கு இந்த அளவுக்கு திமிரு கூடாது மாமா. விக்ரம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா மாமா? தெரிஞ்சிருந்தா நீங்க இந்த மாதிரி இவங்கிட்ட பிரச்சனை பண்ணிருக்க மாட்டீங்க. He is very powerful doctor. இவனை தவிர வேற யாராலையும் தாத்தாவை காப்பாற்ற முடியாது. இந்த உண்மையை நான் விக்ரம் கிட்ட கூட சொல்லாம தான் அவனை நான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன் என்று லிசா சொல்ல, இதை கேட்டு இந்த விஷயம் நாகேஷுக்கு ஷாக்கிங்காக இருந்ததோ இல்லையோ, விக்ரமிற்கு மிகவும் ஷாக்காக இருந்தது. என்னது, நான் பவர்ஃபுல் டாக்டரா? இவ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? இவளுக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சா என்ன? என்ன இந்த ஸ்லோ பாய்சன் வச்சது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்ததா சொன்னாங்க. இப்போ நான் தான் டாக்டர், ராஜாராம் தாத்தாவை காப்பாத்த போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க என்று நினைத்தவாறு தன் முன் நிற்கும் லிசாவை ஷாக்கிங்காக பார்த்தான். இங்க பாருங்க, இதுவே ஃபைனலா இருக்கட்டும். இதுக்கு மேல நீங்க யாருமே விக்ரம டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது என்று சொன்னவள் விக்ரம் பக்கம் திரும்பி, விக்ரம் நீ வா, உன்னோட ரூம்ல போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ, நம்ம ஈவினிங்கா தாத்தாவை போய் பார்க்கலாம் என்று சொல்லி அவள் விக்ரமை அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்றாள். ரூமிற்கு வந்த பின் அவள் அவனிடம், நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் ஈவினிங் வரேன் என்று சொல்லிவிட்டு அவள் வெளியே கிளம்ப போன சமயம், லிசா ஒரு நிமிஷம் நில்லு என்று கூப்பிட்டான் விக்ரம். என்ன விக்ரம், ஏதாவது வேணுமா என்று அவள் கேட்க, எனக்கு ஒன்றும் வேணாம், ஆனா நீ இப்ப சொன்னியே இவங்க எல்லார்கிட்டயும் நான் ரொம்ப பெரிய பவர்ஃபுல் டாக்டர்னு, அதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்க அவளிடமிருந்து புன்னகை ஒன்று மட்டும் பதிலாக வந்தது. இது உங்க தாத்தாவோட உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல நீ விளையாடக்கூடாது, ரொம்ப சீரியஸா இருக்கணும், புரியுதா என்று அவன் கேட்க லிசா சிரித்துக்கொண்டே, <laughs> விக்ரம் நான் நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவெடுத்தேன். பட் இதை உங்ககிட்ட சொல்லாம இங்க கூட்டிட்டு வந்தது தப்பு தான், அதுக்கு சாரி. ஆனா உனக்கு மெடிக்கல் சைட்ல இருந்து நிறைய பவர் இருக்கு அப்படின்றது எனக்கு எப்பவோ தெரியும். ஆக்சுவலி நான் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அங்க இருந்த சிசிடிவியை கலெக்ட் பண்ணி பார்த்தேன். தாத்தா உங்ககிட்ட எந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாரு அப்படின்றது எனக்கு கண்கூடா பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு. ஆனா நீ அதுக்குள்ள பாம்பேல இருந்து சென்னைக்கு கிளம்பி போயிட்ட. ஸோ அப்புறமா எனக்கு சிசிடிவி ஒன்று தான் எனக்கு இருந்த ஒரே ஒரு ஆப்ஷன். அதுக்காக தான் நான் சிசிடிவி ஃபூட்டேஜ் கலெக்ட் பண்ணி பார்த்தேன். அப்பதான் இந்த உண்மையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ரீசனால தான் உன்னால ராஜாராம் தாத்தாவையும் காப்பாற்ற முடியும்னு எனக்கு தோணுச்சு. அதான் உன்னை நான் இங்கே கூப்பிட்டுட்டு வந்திருக்கேன். நான் பண்ணதுல ஏதாவது தப்பு இருந்தா சாரி என்று அவள் சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றுவிட, என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? ஆக்சுவலி அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றது எனக்கு சரியா தெரியல. ஆனா தாத்தாவை பார்க்க உள்ள ரூம்குள்ள போனப்போ செக்யூரிட்டி என்னை உள்ள விடல. அப்போ நான் என்னுடைய ஐடென்டிட்டியை காட்டிட்டு அதை உள்ள வைக்க போனப்போ என்னோட பர்ஸ்குள்ள இருந்து பெண்டன்ட் கார்டு கீழே விழுந்துச்சு. அதை எடுத்து நான் உள்ள வைக்க போனப்போ எனக்குள்ள ஒரு விதமான பயங்கரமான ஃபீல் கிரியேட் ஆச்சு. அந்த இன்சிடென்ட் என்னால் இன்னும் மறக்க முடியல. ஏன்னா அந்த ஒரு ஃபீல்க்கு அப்புறமா எப்பவுமே நார்மலா இருக்கிற விக்ரம்க்கும் அன்னைக்கு இருந்த விக்ரம்க்கும் ரொம்பவே வித்தியாசம் தெரிஞ்சிச்சு என்று யோசித்தவன் வேகமாக தனது பாக்கெட்டிற்குள் இருந்த பர்ஸில் இருந்த அந்த கிரீன் கலர் பெண்டன்ட் கார்டை எடுத்து தொட்டு தடவி பார்த்தான். அப்பொழுது மீண்டும் விக்ரம் ஒரு புதுவித அனுபவத்தை உணர்ந்தான்.
என்னடா இது, எனக்குள்ள என்னென்னவோ நடக்குது. இந்த மாதிரி ஃபீலிங்கை நான் இது வரைக்கும் அனுபவிச்சதே கிடையாதே. ஒருவேளை லிசா சொன்னது உண்மையா இருக்குமா? எனக்கு ஏதாவது பவர் கிரியேட் ஆயிடுச்சா? அன்னைக்கு இந்த கார்டு மூலமா எனக்கு ஏதாவது சக்தி வந்து அதுக்கப்புறமா நான் தாத்தா மேல கை வச்சதுனால தான் அவர் உயிர் பிழைச்சாரா? அப்போ என்னால் இப்ப ராஜாராம் தாத்தாவையும் காப்பாற்ற முடியுமா என்று அவன் மனம் ஏதோ யோசித்துக் கொண்டிருக்க உடல் சோர்வின் காரணமாக பெட்டில் படுத்தவாறு யோசிக்க ஆரம்பித்தான். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கழித்து அந்த ரூமிற்குள் எழுந்த சத்தத்தால் மெதுவாக கண்விழித்து பார்த்தான் விக்ரம். அவனை சுற்றி 6 செக்யூரிட்டிகள் நிற்க அவர்களுக்கு முன்பாக தினேஷும் அவன் அருகில் இன்னொருவனும் நின்று கொண்டிருந்தான். அவர்கள் அனைவரும் வந்து நின்ற தோரணையை பார்த்ததுமே விக்ரம் புரிந்து கொண்டான், அனைவருமே அவனுடன் சண்டையிட வேண்டும் என்ற ஒரு முடிவில்தான் வந்திருக்கின்றனர் என்று. தினேஷ் பக்கம் திரும்பியவன் சலிப்பான குரலில், டே தினேஷ், உனக்கு என்னதாண்டா பிரச்சனை? நானே ரொம்ப நாள் கழிச்சு நல்லா ரிலாக்ஸா படுத்து தூங்கிட்டு இருக்கேன். நீ என்னடானா நான் உன்னை உயிரோட விட்டனே, பிரச்சனை அதோட முடிஞ்சுதே. அது வரைக்கும் சந்தோஷம்னு போகாம இப்படி சிவபூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி வந்து நிக்கிற. இப்ப உன் கூட வேற 4-5 கரடிகளை கூட்டிட்டு வந்து ஏன் தூக்கத்தை கலைக்க பாக்குறியாடா? ஏன்டா டே, அட போடா என்று விக்ரம் சலித்து கொள்ள, ஓஹோ சார், இது நாள் வரைக்கும் இவ்வளவு சொகுசான ஏசி ரூம்ல படுத்து தூங்குனதே இல்லை போல, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசுற. இதுல எங்க எல்லாரையும் பார்த்தா உனக்கு கரடி மாதிரி வேற தெரியுதாடா என்று தினேஷ் அருகில் நின்று கொண்டிருந்த மகேந்திரன் அவனிடம் கேட்டான். யாருடா அது, புது கிராக்கியா இருக்குது என்று விக்ரம் மகேந்திரன் பக்கம் திரும்பினான். மகேந்திரன் லிசாவிற்கு அண்ணன். தினேஷ் அவனிடம், மகேந்திரா, நான் சொன்னேன்ல அந்த லோக்கல் இவன் தான், நம்ம லிசா கிட்ட ஏதேதோ பேசி ஏமாத்தி டாக்டர்னு போய் சொல்லி வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டான் என்று சொல்ல, யாரு, நான் உங்க வீட்டு பொண்ணு லிசாவை ஏதேதோ பேசி ஏமாத்தி உள்ள நுழைஞ்சிருக்கனா? அட போங்கடா நீங்க வேற, அவதாண்டா என்ன ஏதேதோ சொல்லி ஏமாத்தி இங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்கா. இப்ப என்னால வெளியே போகவும் முடியல, உள்ள இருக்கவும் முடியல. நானே எனக்குள்ள என்னடா நடக்குதுன்னு ஒன்னும் புரியாம குழம்பிட்டு இருக்கேன். அப்படி இருக்கப்போ நீங்க வேற ஏன்டா என்ன தொந்தரவு பண்றீங்க, இருங்கடா வரேன் என்று சொல்லி வேகமாக அவன் கட்டிலில் இருந்து எழுந்தான். உடனே அவனது அடி எப்படி இருக்கும் என்பதை ஏற்கனவே அனுபவித்து இருந்த தினேஷ் பயந்து மகேந்திரனுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு, பாத்தியா மகேந்திரா, நீ இருக்கும்போதே இவன் உன் முன்னாடி எப்படியெல்லாம் பேசுறான்னு, இவனுக்கு வாய் ரொம்பவே நீளம் தெரியுமா, இவனை இப்படியே விட்டு வைக்கிறது நல்லதே கிடையாது, அதனாலதான் உன்னை நான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன், இவனை உடனே இப்பவே இந்த வீட்டில் இருந்து துரத்து என்று விக்ரமை அங்கிருந்து வெளியே அனுப்புவதிலேயே குறியாக இருந்தான் தினேஷ். காரணம், எங்கே லிசா விக்ரமை காதலித்து விடுவாளோ என்று தேவையில்லாத பயம் அவன் மனதிற்குள் இருந்தது. அதனால்தான் அவன் இப்படி புத்தி கெட்டுப்போய் நடந்து கொண்டிருக்கிறான். தினேஷ் விக்ரமை டாக்டர் என்று சொல்லி உள்ளே நுழைந்ததாக கூற, அதை கேட்ட மகேந்திரன் சிரித்துக்கொண்டே விக்ரம் பக்கம் திரும்பியவன், <laughs> என்ன விக்ரம், நீ யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? சென்னையில உன்னோட ஜாதகம் என்ன ஏதுன்னு எல்லாமே எனக்கு தெரியும்.
நீ புருஷோத்தமன் குடும்பத்தோட மருமகன் தானே? அங்க உன்னோட ஒய்ஃப் சுரபியோட சம்பாத்தியத்துல தானே நீ வாழ்ந்துகிட்டு இருக்க என்று சொன்னவன் மேலும் அவனை சீண்ட விரும்பினான். ஆமா, உன் ஒய்ஃப் எப்படி? அவ நல்லவளா? இல்ல உன்ன மாதிரி போக்கிரித்தனம் பண்ற ஃப்ராட என்று வேண்டுமென்றே மகேந்திரன் சுரபியை பற்றி தவறாக பேச அதை கேட்ட விக்ரமிற்கு மிகவும் கோபம் வந்தது. இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என் பேபியை இவன் இந்த மாதிரி பேசுவான், இன்னைக்கு இவன் நாக்க அறுக்காம விடவே மாட்டேன் என்று யோசித்தவன் முன் ஒரு கணம் லிசாவும் அவளது தாத்தா ராஜாராமும் வந்து போக தனது கோபத்தை கண்ட்ரோல் செய்ய ஆரம்பித்தான். பிறகு பல்லை கடித்து கொண்டு அவர்கள் இருவரது முகத்தையும் பார்க்காமல் கண்களை மூடியவாறு விரல் நீட்டி அவர்களிடம் எச்சரிக்க ஆரம்பித்தான். இங்க பாருங்க, நான் இங்க வந்தது உங்க கூட தேவையில்லாம பிரச்சனை பண்றதுக்கு கிடையாது. நான் இங்க வந்ததுக்கான ரீசனே வேற. லிசா கூப்பிட்டாலே அப்படின்றதுக்காக தான் நான் இங்க வந்தேன். ராஜாராம் தாத்தாவோட கண்டிஷன் என்ன எப்படி இருக்கு அப்படின்றத நான் பார்த்துட்டு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை அவளுக்கு பண்ணிட்டு நான் இங்கிருந்து கிளம்பி போயிட்டே இருப்பேன். அதனால நீங்க தேவையில்லாம எதை எதையோ நினைச்சு என் கூட பிரச்சனைக்கு வராதீங்க. முக்கியமா மகேந்திரா, இதுவே நீ இந்த குடும்பத்தை ஆளா இல்லாம வெளியே வேற எங்கேயாவது இருந்திருந்தா இந்த வார்த்தையை நீ என்கிட்ட பேசுனதுக்கு இந்நேரம் உன் நாக்க அறுத்திருப்பேன். பட் இப்போ நீ லிசா வீட்டில் இருக்கிறதுனால லிசாவுக்காக உன்னை சும்மா விடுறேன். ஆனால் இப்போதான் உன்னை சும்மா விட்டுருக்கேன். மவனை மறுபடியும் நீ வெளியே எங்கேயாவது என் கண்ணில் பட்ட, நீ அங்கே அமைதியாக இருந்தால் கூட கண்டிப்பாக நான் உன் நாக்கு அறுத்துருவேன். அதனால் மறுபடியும் என்னோட வாழ்நாளில் தப்பி தவறி கூட என்னோட கண்ணில் படாமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லது என்று கோபம் பொங்கி வழிய கத்தினான் விக்ரம். ஆமா, இப்ப என்ன சொன்ன நீ? என்னோட தாத்தா ராஜாராம காப்பாத்த போறியா? அதை நாங்க நம்பணுமா? ஏண்டா டேய், நீ சொல்ற இந்த பொய்யெல்லாம் நம்புறதுக்கு நாங்க ஒன்னும் லிசா கிடையாது என்று சொல்லி தன் பின்னால் பக்கம் நின்று கொண்டிருந்த செக்யூரிட்டியை பார்த்த மகேந்திரன், டேய் உங்களெல்லாம் நான் எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்தேன்? இப்படி பொம்மை மாதிரி நிக்கிறதுக்கா? போங்கடா, போய் அவனை கவனிங்க என்று எகத்தாளமாக சொல்லிவிட்டு அவர்களிடம் விக்ரமை அடித்து நொறுக்குமாறு கண்காட்டினான் மகேந்திரன். அடுத்த நிமிடமே அங்கு நின்று கொண்டிருந்த பாடிகார்ட்ஸ் அனைவரும் விக்ரமை நோக்கி ஓடினர். ஆனால் அங்கு என்ன நடந்தது என்று தினேஷுக்கும் மகேந்திரனுக்கும் சுத்தமாக தெரியவே இல்லை. ஏண்டா, உனக்கெல்லாம் எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என் வீட்டுக்கு வந்து என்னையே நீ மிரட்டுவ என்று அவன் கோபத்தில் கத்திக்கொண்டிருந்த சமயம் அந்த ரூமின் கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. அனைவருமே கதவு பக்கம் திரும்ப அங்கே லிசா ஒரு ஆணுடன் நின்று கொண்டிருந்தாள். ஒரு கணம் அங்கிருந்த நிலைமையைக் கண்டு அவர்கள் இருவருமே அதிர்ந்தனர். பின் சில நொடி கழித்து லிசா மட்டும் அங்கு என்ன நடந்தது என்பதை மிகவும் தெளிவாக புரிந்து கொண்டாள். கோபமாக தினேஷ் பக்கம் திரும்பியவள், டே தினேஷ் மடையா, உன்கிட்ட எவ்வளவு படிச்சு படிச்சு சொன்ன விக்ரம் கிட்ட தேவையில்லாம பிரச்சனை வச்சுக்காதன்னு. ஆனா மீறியும் நீ அவன்கிட்ட பிரச்சனைக்கு போயிருக்க, நல்லா வாங்கி கட்டிக்கிட்டியா என்று அவள் கோபமாக கேட்க அதற்கு தினேஷ் பதில் ஏதும் பேசாது அமைதியாகவே இருந்தான்.
விக்ரம் நம்ம வீட்டோட ஸ்பெஷல் கெஸ்ட், அது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குதா இல்லையா என்று கோபமாக கத்தினார் லிசாவின் அருகில் நின்று கொண்டிருந்த அவளின் தந்தை ராஜேந்திரன். இங்க பாருங்க விக்ரம், இவங்க பண்ண தப்புக்கு இவங்க சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னோட அப்பாவோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்பவே மோசம் அடைஞ்சிருக்கு. உண்மையை சொல்லணும்னா சீக்கிரமா அவர் இறந்து போயிடுவாருன்னு டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்றாங்க. தயவு செஞ்சு அவங்கள வந்து பாருங்க என்று ராஜேந்திரன் மிகவும் மரியாதையுடனும் பணிவாகவும் கேட்க, அவர் சொன்ன இந்த வார்த்தையை கேட்டு விக்ரமிற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஏற்கனவே கோபத்தில் இருந்த அவனின் மனது இப்பொழுது குழப்பத்திலும் சேர்ந்து தவிக்க ஆரம்பித்தது. ஆல்ரெடி என்னோட மைண்ட் சுத்தமா சரியில்லை. அப்படி இருக்கப்போ இந்த லிசா என்ன டாக்டர்னு சொன்னதுனால ராஜேந்திரன் அங்கிள் வேற வந்து என்ன தாத்தாவை பார்க்க வர சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நான் என்ன பண்றது என்று யோசித்த விக்ரமிற்கு திடீரென ஏனோ ஒரு எண்ணம் தோன்றியது. இதுவே தகுந்த சமயம் என்பது போல் அவனது மண்டையில் ஒரு மணி அடித்தது. கரெக்டா விக்ரம், உன்னுடைய கன்ஃபியூஷன் கிளியர் பண்றதுக்கு இதுதான் நேரம். நீ ராஜாராம் தாத்தாவை பார்க்க போ. அவரை உன்னால கியூர் பண்ண முடிஞ்சதுன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ அந்த பென்டன் கார்டுல இருந்து ரியலைஸ் பண்ண பவர் நிஜம், அப்படி இல்லையா அது பொய். அதை பத்தி டோட்டலா மறந்துடு என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவன், சரி வாங்க போலாம் என்று சொல்லி அவர்களுடன் அங்கிருந்து கிளம்பினான். லிசாவிற்கு தான் விக்ரமின் முகத்தை பார்ப்பதற்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. தன்னுடைய தாத்தாவை காப்பாற்றுவதற்காகத்தான் ஏதேதோ பொய் சொல்லி அவனை இங்கு அழைத்து வந்தோம். ஆனால் தன்னுடைய அண்ணனும் தினேஷும் விக்ரமை இந்த அளவிற்கு இன்சல்ட் செய்து அவனுடன் பிரச்சனை செய்வார்கள் என்று அவள் துளியும் எதிர்பார்க்கவே இல்லை. இப்பொழுது அதை நினைத்து விக்ரமின் முகத்தை பார்ப்பதற்கு கூட அவள் மிகவும் சங்கடமாக உணர்ந்தாள். எப்பொழுதுமே அவனிடம் துருதுருவென்று பேசிக் கொண்டிருப்பவள் இப்பொழுது தாத்தாவின் அறைக்கு செல்லும் வரை அவனிடம் ஒரு வார்த்தை கூட பேசாது அமைதியாகவே இருந்தாள். மிக நீளமான பெட் ஒன்றில் முதியவர் ஒருவர் மூச்சுவிட சிரமப்பட்டவாறு கண்களை மூடியவாறு படுத்திருந்தார். விக்ரம் அவரை பார்த்ததுமே தெரிந்து கொண்டான் அவர்தான் ராஜாராம் பூபதி என்று. அண்ணா, இவர்தான் நீங்க சென்னையிலிருந்து தாத்தாவை கியூர் பண்றதுக்காக கூட்டிட்டு வந்த டாக்டரா என்று ஒரு குரல் கேட்க அந்த நபரின் பக்கம் திரும்பிய ராஜேந்திரன், ஆமா இதுதான் மிஸ்டர் விக்ரம் என்று மிக தீவிரமாக சொன்னார். அண்ணா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நம்ம அப்பாவோட உயிரோட விளையாடணும்னு நினைக்கிறியா? இவ்வளவு சின்ன ஆளை நம்பி எப்படின்னா அப்பாவை அவங்கிட்ட, இவனை பார்த்தாலே எனக்கு டாக்டர் மாதிரி தெரியல, இவன் சரியான ஃப்ராடுன்னு நினைக்கிறேன் என்று கோபமாக கத்தினான் ராஜேந்திரனின் தம்பி ரவீந்திரன். விக்ரம் அவனை பார்த்ததுமே கண்டுகொண்டான் ரவீந்திரன் மகேந்திரனின் அப்பா என்று. இங்க பாரு ரவீந்திரா, நீயும் உன் பையன் மகேந்திர மாதிரி தேவையில்லாம புரியாம பேசிக்கிட்டு இருக்காத. இப்ப வந்திருக்கிற டாக்டர் விக்ரம் தான் நம்ம அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண போறவரு. நீ நினைக்கிற மாதிரி அவரு சீட்டர் கிடையாது. அது தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அமைதியா கொஞ்சம் வழிவிட்டு ஒதுங்கி நில்லு என்று சொன்ன ராஜேந்திரன் விக்ரம் வாங்க என்று சொல்லி அவனை அழைக்க விக்ரம் நேராக ராஜாராம் அருகில் சென்றான். அப்பொழுது விக்ரமை தடுத்த ஒருவர், மிஸ்டர் ஒரு நிமிஷம் நில்லுங்க என்று சொன்னவன் ரவீந்திரன் பக்கம் திரும்ப ரவீந்திரன் தன் அண்ணனிடம், அண்ணா இப்பதான் டாக்டர் ஹேமந்த் ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்காரு, அதுக்கான மெடிசன்ஸ் இப்பதான் ட்ரிப்ஸா ஏறிக்கிட்டு இருக்குது, ஸோ இந்த டைம்ல நம்ம அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறது தான் நல்லது என்று சொல்ல, என்னது டாக்டர் ஹேமந்தா, யாரு என்று கேட்டான் ராஜேந்திரன். ஹலோ, நான் டாக்டர் ஹேமந்த், MBBS FRCS London என்று பெருமையுடன் கூறினார். ராஜேந்திரன் ஹேமந்தை சந்தேகத்துடன் பார்த்தார். அண்ணா, நீங்க ஹேமந்த் நம்ம அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்ததே இல்லையா? இவருடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமா நம்ம அப்பாவோட உடல் நலம் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு இருக்குது என்று ரவீந்திரன் சிரித்து கொண்டே சொல்ல, அங்கு நின்று கொண்டு இருந்தவர்களின் இன்னொரு சகோதரன், ஆமாண்ணா, சின்ன அண்ணன் சொல்றது கரெக்ட் தான். டாக்டர் ஹேமந்த் அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்ததுக்கு பின்னாடி அப்பாவோட உடல் நலம் கொஞ்சம் நல்லாவே தேறி வந்திருக்கு என்று அவன் சொன்னதும் அங்கிருந்த அனைவருமே ஹேமந்தை இங்கே அழைத்து வந்த ரவீந்திரனை பாராட்டி தள்ளினர். அப்பொழுது ஹேமந்த் ராஜேந்திரனிடம், நான் பல வருஷமா இந்த டாக்டர் ஃபீல்டில் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட சர்வீஸில் நான் நிறைய பேரை குணப்படுத்தியிருக்கேன். இந்த பெரியவரை காப்பாத்துறது ஒன்றும் எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய விஷயமா தெரியல. இன்னும் ஒரே வாரத்துல இவர் எழுந்திருச்சு நடப்பாரு பாருங்க என்று ஹேமந்த் மிக பெருமையாக சொன்னான். ஓ, ஒரு வாரம் ஆகுமா என்று நக்கலாக சிரித்தவாறே விக்ரம் கேட்டான். அவனது இந்த கேள்வி ஹேமந்திற்கும் மிகவும் கோபத்தை வர வைத்தது. என்னது, ஒரு வாரத்துல இவரை எந்திரிச்சு நடக்க வைக்கிறது உனக்கு ரொம்ப சாதாரண விஷயம்னு நினைச்சிட்டு என்ன நக்கல் பண்ணி சிரிக்கிறியா? சாரி, இவரை கம்ப்ளீட்டா கியூர் பண்ணிடுவீங்களா? இங்க பாரு மிஸ்டர், இந்த மாதிரி வாய்ஸ் அவுடால் விடுறவன் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ஆனா அவனுங்க எல்லாம் கடைசியில ஒன்னுத்துக்கும் லாய்க்கி இல்லாம ஓடி ஒளிவானுங்க. பார்க்கலாம், நீ சொன்ன மாதிரியே அவரை கியூர் பண்றியா இல்லையான்னு என்று கேட்க, ஓகே பார்க்கலாமே என்று சொன்ன விக்ரம் மெதுவாக தன் மூச்சை உள்ளிழுத்து விட்டான். தன்னால் முடிந்தவரை தனது மைண்டை கண்ட்ரோல் செய்ய நினைத்தவன் அந்த பெண்டன்ட் கிரீன் கார்டை எடுத்த பொழுது அவனது உடலில் சக்தி பரவியதை பற்றி நினைத்து பார்த்தான். அந்த சக்தி இப்பொழுது மீண்டும் அவனது உடலில் ஊடுருவ ஆரம்பித்தது. ராஜாராம் அருகில் சென்று அவரது கையை தூக்கி நாடி துடிப்பை பார்த்தான். விக்ரம், உனக்கு கிடைச்ச அந்த பவர் உண்மையா இல்ல மாயையா அப்படின்னு இப்ப தெரிஞ்சு போகும். ராஜாராம் தாத்தாவை நான் கியூர் பண்ணிட்டேனா எனக்கு பவர் இருக்கிறது உண்மை. ஒருவேளை அவர் சரியாகலைன்னா பவர் இல்லைன்னு தான் அர்த்தம். அப்புறம் இந்த ஹேமந்த் காலில் விழுறதை தவிர நமக்கு வேற வழியே இல்லடா. இப்போ என்ன பண்றதுன்னு நீயே முடிவெடுத்துக்கோ என்று யோசித்தவன் மீண்டும் தனது கண்களை இறுக மூடி தனது மனதை ஒருநிலைப்படுத்த நினைத்தான். அவன் உடம்பில் உள்ள ரத்தம் அனைத்தும் தாறுமாறாக அங்கும் இங்கும் ஓடி ஒரு சேர ஒரே இடத்தில் வந்து நிற்க ஆரம்பித்தது. மீண்டும் அந்த இயற்கையின் நறுமணத்தை உணர ஆரம்பிக்க அவனது மனது அழகிய அந்த நந்தவனம் போன்ற இயற்கை பகுதியில் இருப்பதைப் போல உணர்ந்தான். அதே சமயம் இங்கே எல்லார் முன்னிலையிலும் அவனது கைகள் சிறிது நடுங்கவும் ஆரம்பித்தது. இதை கவனித்த ரவீந்திரன், ஹேமந்த் என அனைவரும் சிரிக்கத் தொடங்கினர். ராஜேந்திரன் மற்றும் லிசாவிற்கு மிகவும் பதட்டமாக இருந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.